ஓம் சக்தி பராசக்தி. விருப்பமுடன் உண்மையை பின்பற்றுவதே நேர்மை. உணவு சுவையாக இருந்தாலும் அதிகம் சாப்பிடாதே. குறைவாகவோ அதிகமாகவோ தூங்குவது நல்லதல்ல. நல்லது செய்யாமல் அன்னையிடம் புலம்புவதில் பயனில்லை. முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப செல்வம் சேரும். படைத்தவர்களுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. தளராதே, கைவிட மாட்டாள். கண்டவர் சொன்னதில்லை, சொன்னவர் கண்டதில்லை. உள்ளத்தில் இருக்கும் என்னை உறங்காமல் தேடுகிறாய். பாலில் மறைந்த நெய்யாய் உனக்குள் நான் இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் என்ன குறை இருந்தாலும் அன்னையிடமே முறையிடுவேன். அவள்தான் எனக்கு உரிமையானவள். மந்திரங்கள் ஏன் 108 முறை உச்சரிக்கப்படுகின்றனர்? 9 கோளும் 12 ராசிகளை சுற்றி வரும் பொழுது 108 வகையான மாற்றங்களை சந்திக்கின்றனர். இதில் ஏதாவது ஒரு இடத்தில் குறை ஏற்பட்டிருந்தாலும் 108 முறை மந்திரம் உச்சரிக்கப்படும் போது குறை சரி செய்யப்பட்டுவிடும். மோட்சம் அடைய நற்பண்புடன் நடந்திடு. ஓம் சக்தி.